வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். World first jet airliner, world first commercial passenger airliner ஃபர்ஸ்டாக வந்தது எப்போன்னு தெரியுமா உங்களுக்கு? May 2, 1952. இந்த நாள் தான் ஃபர்ஸ்டாக இனாகரேட் பண்ணாங்க. ஜெட் ஏர்லைனர், கமர்ஷியல் ஏர்லைனர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமாக 1949இல் ஃப்ளூ பண்ணியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1952ல் இனாகரேட் பண்ணி ஆரம்பிச்சிருக்காங்க. 36 பேசஞ்சர்ஸோட வந்து ஃப்ளைட்டை, கமர்ஷியல் ஃப்ளைட் வந்து ட்ராவல் பண்ணியிருக்காங்க. BOAC, அதாவது பிரிட்டிஷ் ஓவர்சீஸ் ஏர்கிராஃப்ட் கார்பரேஷன், அவங்க தான் ஃபர்ஸ்ட் பிரிட்டிஷ் ஜெட் ஏர்லைன்ஸ் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கு. கோமெட், இதுதான் பார்த்தீங்கன்னா first jet commercial airliner. So இதை வந்து பில்ட் பண்ணது டி ஹாவிலண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 1952ல் May 2 அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் 36 பேசஞ்சர்ஸோட ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பயங்கரமான சிவில் ஏவியேஷன் புரட்சி நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஸ்பீட் கிடையாது. இதோட ஸ்பீடு என்னன்னு பார்த்தீங்கன்னா 720 கிலோமீட்டர் ஸ்பீடில் 2500 miles, 4000 kilometres டிஸ்டன்ஸில் வந்து இந்த ஃப்ளைட் வந்து பறந்துருக்கு. கோமெட் இதோட பேர். ஸோ 1952ல் நடந்த ஒரு ஹிஸ்ட்ரி பற்றி தான் இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லா ஃபாலோவர்ஸ்க்கும் தினமும் நான் ஹிஸ்ட்ரி, ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ் மட்டும் பற்றி தான் பேசிட்டு இருக்கேன். ஜான்வரி 1ஸ்லேருந்து என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த கோமெட் இமேஜஸ் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.